கரிசலாங்கண்ணி கண் நோயை குணமாக்கும், காமாலையை விரட்டும், இளநரையை போக்கும், குடிநோயாளிகளுக்கு கல்லீரல் பாதிப்பை சரி செய்யும், குழந்தைகளுக்கு வரக்கூடிய காமாலை கட்டிகளை கரைக்க வைக்கும். இவ்வளோ பலன்களை இருக்கக்கூடிய இந்த கரிசலாங்கண்ணி இப்போ படத்தில் தெரியுது பார்த்தீங்களா? இந்த போலியான கரிசலாங்கண்ணியை இதுதான் கரிசலாங்கண்ணின்னு நிறைய பேர் பறிச்சுட்டு போய் கடையில் விற்கிறாங்க. பறிக்கிறவங்ககிட்ட சொன்னால் கூட அவங்களுக்கு வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க, இது வந்து போலி, இது வந்து ஒரிஜினல் இல்லை அப்படின்னு சொல்லி. இந்த கரிசலாங்கண்ணியை, இந்த போலியான கரிசலாங்கண்ணியை International Union for Conservation of Nature அப்படிங்கிற அமைப்பு தடை செய் தடை செய் தடை செய்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து எல்லா இடத்தையும் படர்ந்து வேற எந்த செடியும் வளர விடாம ஒரு கொஞ்ச நாள்லயே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஃபுல்லாக பறந்துடும். இது வந்து ஒரு போலியான கரிசலாங்கண்ணி. நான் அந்த படத்தில் மேலே சின்னதாக காமிக்கிறேன் பாருங்க, அதுதான் ஒரிஜினல். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பாருங்க, எந்த அளவுக்கு வந்து போலியான இந்த கரிசலாங்கண்ணி படர்ந்துருக்குன்னு பாருங்க. இது வந்து வேகமாக வளரும், இடத்த எல்லா இடத்தையும் அடைச்சிக்குது இந்த போலியான கரிசலாங்கண்ணி. இப்போ கரிசலாங்கண்ணியில் இரண்டு வகை இருக்கு. கருஞ்சிவப்பு காம்பு, கத்தி போல நீண்ட இலைகள், சொரசொரப்பு பூக்கள் வெள்ளையா இருந்துச்சு அப்படின்னா அது வெள்ளை கரிசலாங்கண்ணி. கொடிகள் மிக நீளமாகவும் இலைகள் மாதுளம் இலையை காட்டிலும் அகல நீளத்திலும் சற்று கனமாகவும் பூக்கள் கடும் மஞ்சள் நிறமாகவும் இருப்பது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. அது மட்டும் இல்லாமல் இந்த போலியான கரிசலாங்கண்ணியை எடுத்து கையில் நசுக்குனீங்க அப்படின்னா தண்ணி தண்ணி தான் வரும், அந்த இலை சாறு வரும். இந்த ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி இருக்குல்ல, அதை எடுத்து கையில் நசுக்கும் போது சாறு வந்து அடர் கருப்பு, அடர் பச்சை நிறத்தில் இருக்கும் அல்லது கருப்பு பச்சை நிறத்தில் இருக்கும். இந்த போலியான கரிசலாங்கண்ணி சாப்பிடக்கூடாது. இதை வந்து ஹேர் ஆயிலுக்கும் பயன்படுத்தக்கூடாது. இதுலேருந்து எந்த அளவுக்கு பலனுமே கிடையாது. ஒரு அமைப்பு வந்து இதை தடை பண்ணியிருக்கு அப்படின்னா இப்போ இதில் எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்துக்குங்க. இதே வந்து நீங்கள் ஒரிஜினல் அசல் கரிசலாங்கண்ணி வந்து தாராளமாக நீங்கள் வந்து எல்லா நோய்களுக்கும் பயன்படுத்தலாம்.
இது என்னது இது? இது என்ன பூன்னு தெரியுமா? இது என்னமோ ஒட்ட ஒடக்கான் என்னமோ சொல்லுவாங்களே அது.
இந்த மாதிரி போலியான கரிசலாங்கண்ணி நல்ல, அதாவது நாட்பட்ட நிறைய நோய்களை, நாட்பட்ட தீவிர நோய்களை குணப்படுத்தக்கூடிய இந்த மாதிரி மூலிகைகளை எப்படி இதில் போலி வந்துச்சு அப்படிங்கிறதான் தெரியல.
ஆ, எது உள்ளி ம்.
இது இது யார் கண்டுபிடிச்சாங்க?
ஆமாம், இது பேர் என்னமோ புள்ளிச்செடி. இன்னொரு பேர் ஒடக்கான் என்னமோ சொல்லுவாங்க, ஒடக்கான் செடி.
இயற்கையாக வந்த மாதிரி தெரியல, ஒரிஜினல் மாதிரியே இருக்கும், ஆனால் அது போலி. கிட்டத்தட்ட வாதநாராயண இலையில இருக்குது, வல்லாரையில் இருக்குது. போலி இல்லாத தாவரங்களே இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ ஒரிஜினல் எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை.
இது பூரா கிடக்கு.
அந்த நாட்பட்ட நோய்களை குணப்படுத்தக்கூடிய அந்த தாவரங்கள் கிடைக்கக்கூடிய எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை.
ம்.
ஆனால் வந்து இந்த மாதிரி போலியானது நிறைய கிடைச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி வேற என்னென்ன செடிகளை போலிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் படத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், இதுதான் வந்து ஒரிஜினல் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி. நான் இரண்டுமே காமிக்கிறேன். ஸோ இது வந்து பாலில் கலந்து குடிக்கலாம். அரைச்சி பாலில் க இந்த கரிசலாங்கண்ணி இலையை அரைச்சி பாலில் கலந்து குடித்தோம் அப்படின்னா, காலைல வெறும் வயிற்றுல குடித்தோம் அப்படின்னா காமாலை வந்து நல்ல பலன் கொடுக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு வரக்கூடிய கட்டிகள், வயிற்றில் வரக்கூடிய கட்டிகளுக்கும் இதை வந்து கொடுக்கலாம். இந்த கரிசலாங்கண்ணிலேருந்து my ready my தயார் செய்து அந்த மையை கண்ணில் பூசும்போது கண் சம்பந்தப்பட்ட கண் குளிர்ச்சியாகி கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து குணமாகும். நம்ம பாலசுப்ரமணிய ஐயா, ஆதித்தனார் ஐயா அவர்கிட்ட இந்த கரிசலாங்கண்ணி கண்மை வந்து கிடைக்கிது. இதை பொடியாகவும் பயன்படுத்தலாம், முடி வளர்ச்சிக்கு பயன்படுத்தலாம். ஸோ அசல் எது போலி எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ.
இந்த அளவுக்கு படர்ந்துருக்குன்னு.